ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி செம்ம வெயிலுங்க. இங்கே பாருங்களேன். எப்போதுமே நான் இன்ட்ரோ எடுக்கிற இடத்துலேருந்து என்னால் பேசவே முடியல. செம்ம வெயில். காலையிலேருந்து ஒரு 6 மணிலேருந்தே அப்படி வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து இந்த மாதிரி அதிகமாக காலையிலே வேர்த்தது, நல்லா சுளீர்னு வெயில் இருந்தது அப்படின்னா சாயங்காலம் மழை வரும்னு சொல்லுவாங்க. நேற்று செம்ம மழை, இன்னைக்கு மழை வருதா என்னன்னு தெரியல. ஓகே, இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் சீக்கிரம் தமிழ்நாடு போயிருங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் இப்போ போக மாட்டேன். நெக்ஸ்ட் மந்த்து என்னோடய ஹஸ்பண்ட் வருவாங்க. ஏன்னா அவங்க வேலை செய்கிற இடத்துல பேசியிருக்காங்க, என் ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க போல். நான் கூட சொல்லியிருந்தேன்ல, இப்போ அவங்க ரூமில் தனியாக இருக்கிறனால அவங்க ரூமில் இருந்தவங்க ஊருக்கு வந்திருக்காங்க. அவங்க ரிட்டன் போனதுக்கப்புறம் அவங்க வருவாங்க. அதனால் இந்த மாதம் லாஸ்ட்டில் கூட வரலாம், இல்லை அடுத்த மாதம் ஃபஸ்ட்டில் வரலாம், சொல்ல முடியாது. அவங்க வந்ததுக்கப்புறம் எங்களை கூட்டிகிட்டு போய் அம்மா அப்பா வீட்டில் விட்டுட்டு அவங்க மறுபடியும் பெங்களூர் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவசரப்பட வேணான்னு அவரே வேணான்னு சொல்லிட்டாரு. இப்போ போகல, அவங்க வந்ததுக்கப்புறம் போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக இருக்கிறது வந்து நான் பூஜை பண்ணும்போது விளக்கேற்ற மாட்டேங்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு நிமிஷம், நான் ரெகுலராக போடுற டே விலாகில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் என்னென்னா, நான் பூஜை பண்ணும்போது விளக்கேற்ற மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. நான் பூஜை பண்ணும்போது என்னோட மாமியார் கண்டிப்பாக விளக்கேற்றணும்னு சொன்னதே இல்லை. இன்னொன்று வந்து ஏதாவது ஒரு சின்ன பூஜை இல்லை, எங்கள் ஊரில் காளி கோவில் ஒன்று இருக்குல்ல, அது இல்லாமல் கிருஷ்ணருக்கு, அதுக்கப்புறம் ராமன், அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பூஜை பண்ணி சின்ன மூளை மாதிரி கையில் வச்சுக்கிட்டு ரவுண்ட்ஸ் வருவாங்க. அன்னைக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஒரு நாள் கூட பூஜை பண்ணும்போது இங்கே விளக்கேற்றணும்னு சொல்லலை. நம்ம ஊரில் விளக்கேற்றுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலைங்க. இப்போ நம்ம ஊரில் அப்படின்னா சில பேர் காலைல எழுந்திரிச்ச உடனே இல்லையா, இப்போ நாளைக்கு ஒரு விசேஷம் அப்படின்னா இன்றைக்கே வீடெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றுவாங்க. இந்த விஷயத்த டெய்லியும் வீடை சுத்தம் பண்ண முடியுமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்திகா, மனசு சுத்தமாக இருந்தால் போதும்னு சொல்லி இந்த விஷயத்துக்கும் பேசுறீங்க, இல்லைன்னு சொல்லலை. நம்ம ஊரில் காலையில் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 8 மணி 9 மணிக்கு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் எப்படியும் இப்போ காலையில் சமைக்காமையே சில வேலை, இந்த இப்போ மழை வருதுங்களா, இன்றைக்கி இருக்கிற வேலை ஏதாவது முடிக்கல அப்படின்னா மறுநாள் காலையில் முடிச்சுட்டு துணி துவைக்கிறது எக்ஸ்ட்ரா சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி ஏதாவது வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்கிறேங்கும் போது கம்பல்சரி 10:45 11 மணி ஆயிடுது. இன்னொன்று, இங்கே ரெகுலராக யாரும் காலையில எல்லாம் தீபம் ஏற்ற மாட்டாங்க, அது உண்மை, தயவு செய்து நம்புங்க. சாயங்காலம் அந்த 6 மணிக்கு மேலே, அதுவும் லைட்டாக ஒரு சின்ன விளக்குல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அவங்க சாமி கும்பிடுற நேரம் வரைய தான் அது அங்கே இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் நம்ம வீடு வாசல், அதுக்கப்புறம் அங்கே கேட் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் வெளியே சிமெண்ட் ரோட்டில் அந்த திரியை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த திரியில் எவ்வளோ நேரம் எண்ணெய் இருக்குதோ அவ்வளோ நேரம் தாங்க எரியும். இங்கே நம்ம ஊர் மாதிரியெல்லாம் விளக்கு ஏற்றுறது இல்லை.
என்னை ஏற்ற சொல்லியிருக்கீங்க. நான் இவ்வளோ நாள் செய்யாத ரீசன் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் விளக்கேற்றுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது அதிகமாக பேசியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுக்கோங்க. நான் இதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு டைம் பூஜை பண்ணுவேன் இல்லைங்க, அப்போ கண்டிப்பாக விளக்கேற்றுறேன். மார்னிங் டைமில் 10 மணி 11 மணி கூட ஆகுதுங்க, அதனால் எனக்கு விருப்பம் இல்லை. என்னோடய ஒப்பீனியன் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது எனக்கு இன்றைக்கி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்ன வேலை செஞ்சேன், இதுக்கப்புறம் என்னென்ன வேலை இருக்குன்னு வாங்க பார்ப்போம். இன்றைக்கி காலையில் அங்கன்வாடி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி தேஜு ரொம்ப நடக்க விட்டுட்டேங்க. நான் தண்ணி பிடிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் அங்கன்வாடி தீதி அக்காவோட வீடு இருக்குது. அங்கே கொண்டு போய் விடலான்னு பார்த்தா நான் இவளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க அங்கன்வாடி போயிட்டாங்களாம். அதனால் போகும்போதே வாட்டர் பாட்டில் குடமெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். தண்ணி கொண்டுட்டு வரும்போது ஒருத்தவங்க இந்த காளானுக்கு பேர் வந்து குட்டாச்சத்துன்னு இங்கே சொல்லுவாங்க, வைக்கோலில் முளைக்கும், வேணுமான்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு, இங்கே மழை சீசன், இப்போல்லாம் நல்ல காளான் கிடைக்கும். மாமியார் இருந்திருந்தால் விதவிதமாக காளான் கொண்டு வந்து சமைச்சிருப்போம். சரி, தேஜு கொண்டு போய் அங்கன்வாடியில் விடலாம். அங்கன்வாடிக்கு போயிட்டு இருக்கும்போது தான் சில பேர் வயலை பற்றி கேட்டிருந்தீங்க. வயல் காமிங்க, இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே மழை பெஞ்சனால பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எனக்கு பார்த்த உடனே உங்ககிட்ட காமிக்கணும்னு ரொம்ப ஆசை. அழகாக இருக்குங்க, எங்கே பார்த்தாலும் நல்ல பச்சை பசேல்னு இருக்குது. நாங்கள் போகிற வழி எல்லாமே நல்ல நொச்சி இலை செடி மரம் மாதிரி இருக்கும். எங்களோட நிழல் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா? இங்கே வந்து அந்த நொச்சி இலையோட செடி மரம் அதுலேருந்து தான் குச்சி உடச்சி இல்லாட்டி கட் பண்ணிட்டு வந்து பல் விளக்குவாங்க. இங்கே நான் வந்ததுலேருந்து பாக்கு சாப்பிட்றது, புகையில சாப்பிட்றது எல்லாமே சாப்பிட்றாங்க. இருந்தாலும் அந்த பூச்சி பல், அதுக்கப்புறம் பல்லு வலி பிரச்சனையெல்லாம் யாருக்குமே இல்லை. ஒருவேளை அது சாப்பிட்றனால பூச்சி வைக்கலையா இல்லை, ஆனால் கருப்பு கலரில் ஆகும், யாருக்குமே பல்லு வலி இல்லை. அதுக்கப்புறம் போகிற வழியில் எங்கள் ஊருக்குள்ளே நான் பார்த்த ஒரே ஒரு கல்லாம மாங்காய் மரம் இது மட்டும்தாங்க. நிறைய மாங்காய்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பார்த்துருக்கேன். அதுவும் பச்சை கலர் தோலாக இருக்கும்போதே பழுத்திருக்கும், உள்ளே நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் கல்லாம மாங்காய் மரம், அந்த பெரிய மாங்காய் இருக்குல்ல, அது வந்து இந்த ஒரு இடத்துல தான் இருக்குது. அதனால் எவ்வளோ தூரத்தில் சுற்றி வேலி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா பக்கத்தில் போட்டோம் அப்படின்னா அதோட கிளையில கூட சில பேர் பறிச்சிடலாம்ல. அதுக்கு இடையிலையுமே பக்கத்தில் 1-2 மரம் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரி வேலி போட்டு சூப்பராக பாதுகாத்துருக்காங்க, யாருமே பறிக்கக்கூடாதுன்னு.
போதும். ଆଜି ଏତେ ଜଲ୍ଦି ପଳେଇ ଆସିଲ?
சில நேரம் அவங்க சீக்கிரமாக வருவாங்க, சில நேரம் நான் சீக்கிரமாக போய் தேஜு முன்னாடியே விட்டுட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி நிறைய இருக்கும். நான் போகும்போதே ஏதோ ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் செஞ்சிட்ருந்தாங்க. அப்போது இந்த புக்கை பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ ஒரு ஆசை, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு யோசனை வந்தது, இதோட ஒவ்வொரு பூவுக்கு கீழேயும் ஒடிசா பேர் எழுத்து எழுதியிருக்கு இல்லைங்க, அதனால் அதை வந்து அவங்கக்கிட்ட சொல்லி இங்கே இந்த பூவுக்கெல்லாம் என்னென்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்ல வைக்கலாமா அப்படின்னு நினச்சேன். அவங்கக்கிட்டையும் கேட்ட உடனே சரின்னு சொன்னாங்க. அதனால் அவங்க என்னென்ன பேர் சொல்கிறாங்கன்னு வாங்க கேளுங்க.
ଇ ଫୁଲ ନାଁ ଗୁଡ଼ା ମତେ ଟିକେ କୁହ ନା, ମୁଁ ଭିଡ଼ିଓ ଉଠେଇମି, ଜାଣିପାରିବି ଯେ ଏଇଠି କ'ଣ କୁହନ୍ତି ନା।
ମୁଁ ଏଇ ଫୁଲର ନାଁ ଜାଣିନି।
ସେଇଟା ତ ଲିଲି।
ଏଇଟା?
ହଁ, ଏଇଟା ଯେ ଗୋଟେ ଠାକୁରଙ୍କ ପାଇଁ ଦିଅନ୍ତି।
ଏଇଟା ତ ଯୋଉ ପଦ୍ମ।
ହଁ।
ଏଇଟା କନିଆରୀ ଫୁଲ, କନିଆରୀ।
ହୁଁ, ଏଇଟା?
ଏଇଟା ହଉଛି ମଧୁମାଳତୀ।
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 ହୁଁ। ଖୋଲିକି କୁହ ନା, ଢେର ଗୁଡ଼ା ଅଛି।
ଏଠି ତ ଲେଖା ହେଇଛି। ଏଇଟା ପଦ୍ମ, ଏଇଟା ଡାଲିଆ।
ଚାଲୁ କର୍ମା।
ଏଇଟା ଗଙ୍ଗଶିଉଳି, ଏଇଟା ଗେଣ୍ଡୁ, ଗୋଲାପ, ଅପରାଜିତା, କନିଆରୀ ଫୁଲ, କାଠ ଚମ୍ପା। ଏଇଟା ହଉଛି ସ୍ୱର୍ଣ୍ଣ ଚମ୍ପା, ନାଗ ଚମ୍ପା, ମଲ୍ଲି, ଟଗର, ଅରଖ, ଦୁଦୁରା, ମନ୍ଦାର, ମଧୁମାଳତୀ।
கேட்டிருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மல்லிகைப்பூக்கு வந்து மல்லின்னு சொல்கிறாங்க, அது மட்டும்தான் எனக்கு புரிஞ்சது. இப்போ வந்து வயலை பற்றி கேட்டிருந்தீங்கல்ல, அதனால் இது நம்மளோட வயல் இல்லை, மற்றவங்களோட வயல் தான். இப்போதைக்கு என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். நான் எப்போதுமே வீடியோ அப்லோட் பண்ண வரவே இல்லைங்க, அந்த இடத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கேன், சரிங்களா? இப்போதைக்கு இங்கே வந்து டெய்லி மழை பெஞ்சாலும் இன்னும் இங்கே மழை காலம் ஆரம்பிக்கல. அதனால் அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி சில பேர் வசதியானவங்கள் சொல்லலாம். ஏன்னா நீங்களே பாருங்கள், எல்லா வயலுமே இப்படி உழுது போடலை. ஒரு வயல் உழுது இருக்கு இல்லைங்க, இந்த நெட்டில் 4 வயல் உழுது இருக்குது. மற்றது எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆடு மாடெல்லாம் வச்சுருக்கிறவங்க அந்த சாணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வைப்பாங்கல்ல, அது வந்து நல்லா மக்கி போய் கருப்பு கலரில் இருக்கும்ல, அந்த மண் உரம் போடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்து அவங்க அவங்களோட வயலில் போட்டு அதுக்கப்புறம் உழுகுறாங்களா இல்லை அப்படியே போட்டு வைக்கிறாங்களான்னு தெரியாது. அதே மாதிரி வைக்கோலுமே போட்டு வைப்பாங்க. இங்கே பாருங்கள் இருக்குது, இங்கே ஒரு இடத்துல இருக்குது. அதே மாதிரி இன்னொரு வயலில் கொஞ்சம் தூரத்தில் அங்கங்கே குமியல் குமியலாக இருக்கும். அந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் உழுது விடுவாங்க. மழை காலம் வந்ததுக்கப்புறம் வயலெல்லாம் தண்ணி நிரம்பி கரெக்டாக அவங்களுக்கு தெரியும் நாற்று நடுறது, நாற்று விளைய வைக்கிறது அதெல்லாம் எந்த டைமுன்னு. அந்த டைமில் நல்லா தண்ணி இருக்கும்போது சீக்கிரமாகவே உழுது, தண்ணி அதிகமாக இருக்கிற வயலில் சீக்கிரமாகவே நட்டுருவாங்க. தண்ணி இல்லாத வயல் வந்து தண்ணிக்கு வெயிட் பண்ணி மழை நீர் மட்டும்தான் நம்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வேலை நடக்கும். அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளில் பனம்பழம் வந்துடும். இப்போவே லைட்டாக நுங்கெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்போதுமே நுங்கு சீசனில் அக்கா வீட்டுக்கு போவோம். அங்கே வந்து தம்பி பறித்து கொடுப்பான். இந்த டைம் போக முடியல. நுங்கு சீசன் முடிஞ்சு பனம்பழமே வச்சிருச்சுங்க.
இந்த வருஷம் நிறைய மிஸ் பண்ணுறேன், கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கப்புறம் பாத்திரம் கொஞ்சம் இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி காளான் பொரியல் செஞ்சதுக்கப்புறம் பாத்திரம் விளக்கிட்டு துணி துவைச்சதுக்கப்புறம் குளிக்கணும். நான் தண்ணி பிடிச்சிட்டு வரும்போது தான் ஒருத்தவங்க வீட்டில் இருந்தது டெய்லியும் எவ்வளோ சாப்பிட்றது உங்களுக்கு வேணுமான்னு கேட்டாங்க. 30 ரூபான்னு சொன்னாங்க. நான் வயல்லேருந்து வரும்போதே சொல்லியிருப்பேன், இங்கே மழை காலம் இப்போல்லாம் நல்ல காளான் கிடைக்கும். மாமியார் இருந்திருந்தா இல்லாட்டி கூட யாராவது ஆள் சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா அந்த ஆரஸ்வதி மரம்லாம் நிறைய இருக்குல்லங்க, அந்த காட்டுக்கு போய் கொண்டுட்டு வந்திருக்கலாம். இப்போ யாருமே இல்லை, எல்லோரும் வேலைக்கு போகிறாங்க. செங்கல் கால் வாசல் வேலைக்கு ஸ்கூல் போகாத பொண்ணுங்களும் போகிறாங்களா, யாருமே ஆள் சேர மாட்டேங்கிறாங்க. வைக்கோலில் வர்றது அப்படிங்கிறனால கருப்பு கருப்பாக சின்ன சின்ன தூசியெல்லாம் நிறைய இருக்கும். அதனால் முதல்ல சின்ன சின்ன பீஸாக பிச்சு அந்த தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சதுக்கப்புறம் நம்ம பொரியல் பண்ணலாம். அதே மாதிரி அந்த வைக்கோலில் வர்ற லைட்டாக தூர் இருக்கும் இல்லைங்க, அதையுமே பிச்சிருவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போடணும். சரி, நான் நல்லா பார்க்குறேன். சின்ன சின்ன பூச்சியெல்லாம் இருக்கலாம், பார்த்து செய்யணும். இப்போ வந்து எல்லாத்தையுமே பிச்சு தனியாக எடுத்துட்டேன். அது ஒன்றே ஒன்று மட்டும் ஒரு மாதிரி நொச நொசன்னு இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் அதோட தூர் வேஸ்ட்டு, அதெல்லாம் தனியாக கொண்டுட்டு போய் தூக்கி போடணும். முதல்ல ஒரு டைம் கழுவிட்டேன். அதுக்கப்புறம் சுடுதண்ணி காய வச்சுட்டு வந்து சுடுதண்ணியில் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் தான் பொரிக்கணும். பாத்திரம்லாம் கழுவிட்டு வந்துட்டேங்க. சுடுதண்ணியில் ரொம்ப நேரம் அப்படி இருந்தனால என்னவோ ஒரு மாதிரி கலரே மாறி இருக்குது பார்த்தீங்களா. இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்க போகிறேன். சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ளைப்பூடு, ஒரே ஒரு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதுவும் நல்லெண்ணெயில் தான் பொரிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. முதல்ல வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பூடு பாதி பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்துட்டேன். இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கிருச்சுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டேன். வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கட்டும்.
என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டேன்? எதுவுமே இல்லை.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. காளான் சேர்க்குறது வந்து ரெண்டு கையில் பிழிஞ்சு சேர்க்கணும்ல, அதனால் காளான் சேர்த்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. எதனாலன்னு தெரில, ஆனால் இந்த காளான்லாம் இதுக்கு முன்னாடி இங்கே செய்கிற மாதிரி மசாலா சேர்த்து செய்யும்போதெல்லாம் தண்ணி வரும். காளான் சேர்த்து இப்போவே ஒரு 10 நிமிஷம் இருக்கும். நல்லா கிளறிக்கிட்டே இருக்கேன், இருந்தும் தண்ணி வரல. இப்படியே தான் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கணும் போல். இப்போ வந்து காளான் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வதக்கியிருந்தேன், சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு.
நான் சமைச்சது வரைய பார்த்துருந்துருப்பீங்க. அதுக்கப்புறம் என்னென்ன செஞ்சேன், இப்போ என்ன இருக்குன்னு காமிக்கிறவாங்க.
சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் துணியெல்லாம் துவைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் குளித்தேன். நேற்று என்னால் துணி துவைக்க முடியல. மழையில் நனைஞ்சேன் அப்படின்னா மறுபடியும் சளி பிடிக்கும். நம்மளுக்கு வந்து பிரச்சனைக்கு பஞ்சமே இல்லை, அதனால் பண்ணலை. வெயில் இருக்கிற வரைய எங்கெங்கே வெயில் இருக்கோ அங்கெல்லாம் ட்ரெஸ்ஸு காய போட்டுட்ருக்கேன். இதுதாங்க எனக்கு வேலை மழை காலத்தில். இதுக்கப்புறம் தேஜுவை மட்டும் குளிக்க வைக்கணும். மார்னிங்கே காளான் பொரியல் செஞ்சுருந்தனால நான் மதியம் சமைக்கல. நேற்று மதியம் சமைச்சிருந்தேன் இல்லைங்க, அதை தான் கொஞ்சம் சூடு பண்ணி கொஞ்சம் சூடாக சாப்பிட்டேன். பழைய சாதம் கொஞ்சம் சூடு பண்ணி சாப்பிட்டேன். சாயங்காலம் வந்து இதுக்கப்புறம் தான் உப்புமா செஞ்சுக்குவேன். பாப்பாவை குளிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, பாப்பாவெல்லாம் குளிக்க வச்சதுக்கப்புறம் நானும் பாப்பாவோட சேர்ந்து தூங்கிட்டேன். ஒரு 5 மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சதுக்கப்புறம் பால் குடித்தேன். அதுக்கப்புறம் எப்போதும் போல் சாயங்காலம் பூஜை பண்ணியாச்சு. ஓகே, நான் இதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணணும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye. சீக்கிரமாக எடிட் பண்ணுறேன், நாளைக்கு பார்க்கலாம்.